ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது கூட கொஞ்சமாக ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் மசாலைக்கு.
இப்போ இது கூட ஒரு நூறு கிராம் காளானை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா காளானும் மசாலையோட கோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் நம்ம பரட்டி வச்சிருக்க காளானை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை வெளில எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.